கும்பம் ஏழரை சனி ஐந்து ஆண்டுகள் கடந்து விட்டது. சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. இந்த ஆண்டு உங்களுக்கு புதிய அனுபவத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களை சனி பகவான் நல்வழிப்படுத்துவார். அனுசரித்து சென்றீர்களானால் உங்களுக்கு நன்மையே அடையும். யாரார் நல்லவர் யாரார் தீயவர் என்பதை உங்களுக்கு காட்டிக் கொடுப்பார். புதுமனை புகுவிழா நடைபெறும். திருமணங்கள் சுப செலவுகள் நடைபெறும். சுப செலவே செய்யுங்கள். வரைய செலவு ஏற்படாமல் தடுக்கலாம். புதிய முதலீடு செய்ய வேண்டாம். கடன் வாங்க வேண்டாம். இருக்கும் வருமானத்தை வைத்தே நீங்கள் முதலீடு செய்தீர்களானால் உங்களுக்கு கை கடிக்காமல் நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மனச்சுமை அதிகரிக்கும். மன உளைச்சல் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆகையால் கும்பகோணத்திற்கு சென்று நீங்கள் ஆதி கும்பேசரை தரிசனம் செய்துவிட்டு வருதல் மிகவும் நல்லது. கும்பகோணத்தில் உள்ள குளத்தில் நீராடிவிட்டு அந்த தீர்த்தத்தை வீட்டிற்கு எடுத்துக்கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் தெளித்தீர்களானால் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள். சக்கரபாணியை தரிசனம் செய்யுங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். திருப்பதி பெருமாளையும் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். மாணவ மாணவியர்கள் எழுபத்தைந்து பர்சன்ட் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அகலக்கால் வைக்காமல் இருப்பது மிக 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 நல்லது. வெளிநாடு பயணம் மாணவ மாணவிகள் செல்ல வேண்டாம். பாத எரிச்சல், பாத வெடிப்பு ஆகியவை வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மாரடைப்பு ஏற்க ஏற்படாமல் உடல் நலனை நன்கு கவனித்துக் கொள்ளுதல் நல்லது. பொரித்த உணவுகளை கட்டாயம் குறைத்தல் மிக மிக அவசியம். மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள். அவர்கள் கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷன்ஸ் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிகாம் மற்றும் சிஏ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பத்திரிகை துறை சற்று எச்சரிக்கை. காவல்துறையினர் சற்று எச்சரிக்கை. அரசியல்வாதிகள் சற்று எச்சரிக்கை. நீங்கள் குகை நமச்சிவாயரை தரிசனம் செய்யுங்கள். மிக நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பொங்கு சனி குச்சனூர் சென்று பொங்கு சனி பகவானை நீங்கள் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். காதலர்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. திருமணம் தடை ஏற்படும். இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் நல்ல வாழ்க்கை வளமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆண் பெண் இருபாலருக்கும் விரயசனியாக இருந்தாலும் திருமணம் நல்ல திருமணமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விவசாயிகளுக்கு உங்களுக்கு ஊடு பயிர் நல்ல கைத்தொடும். வெற்றிலை, மரவள்ளி கிழங்கு, அகத்திக்கீரை இவையெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கிணறு தோன்றுதல், புதிய முயற்சிகள் எதிலும் ஈடுபட வேண்டாம். எப்படி இருக்கிறதோ அவ்வாறே நில நீங்கள் நிலத்தில் உழுதல் நல்லது. அரசியல்வாதிகள் வீண் வம்பு வழக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருநள்ளாறு சென்றுவிட்டு எல் தீபம் ஏற்றிவிட்டு கருப்பு துணியில் எல் தீபம் ஏற்றிவிட்டு அவரை பிரார்த்தனை செய்துவிட்டு வாருங்கள். மட்டும் நீங்கள் குச்சனூர் சென்றீர்களானால் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பிரத்யங்கரா தேவியை வணங்குங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
பெண்கள் சற்று உடல் நிலையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கர்ப்பஸ்திரீகள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குரு நல்ல நிலைக்கு வருகிறார். அப்போது உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படும்.